மேசராசிக்கு ஏற்றமிகு மாசமாக பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கும்? டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய பிரமாதமான நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், மன சந்தோஷத்தை தரக்கூடிய அருமையான மாதமாக பிப்ரவரி அமையணும். தனவரவு மட்டும் இல்லாமல் சனி பகவான் பதினோராம் வீட்லையும் சூரிய பகவான் பதினோராம் வீடு அப்படிங்கிறதுலையும் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே மிக சிறந்த ஒரு பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய விஷயம். லாபஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் கூடுறது அப்படிங்கிறது நமக்கு பலவிதமான லாபத்தை இந்த மாதத்தில் தரணும். குரு பகவானுடைய வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதும் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகம் பெறுறாங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் பெறதுனால எப்படி இருக்கும்னா பாக்கியங்கள், எதிர்பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பலவிதமான நல்ல விஷயங்கள் நமக்கு வரும். பெரும்பாலான மேசராசிகளுக்கு திருமண நிகழ்வுகள் உறுதி செய்யப்படும். நிச்சயதார்த்தங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நிலவளங்கள் வாங்கலாம், வாங்கின நிலத்தில் வீடு கட்டலாம், வீடு கட்டியிருந்தால் கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அந்யோன்யங்கள் அதிகமாக இருக்கும். நோய் நொடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான தொந்தரவும் வேண்டாம். சீசனலாக இருக்கக்கூடிய சளி, காய்ச்சல் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. பெரிய பயப்படுற அளவுக்கு எந்த விதமான தொந்தரவும் பிப்ரவரி மாதத்தில் மேசராசி என்பவர்களுக்கு இல்லை. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள், விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூசம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்களிலையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகபெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்ட நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம்.
அதைத் தொடர்ந்து இருபத்தாறு பிப்ரவரி சிவன் ராத்திரி, ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை. அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூட சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள், விசேஷங்கள் வர்றதை நாலாம் தேதி, ஆறாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இப்பொழுது மேசராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மேசராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய். ராசிக்கு அதிபதி செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா மிதுனத்தில் இருக்கிறார். பொதுவாக மேசராசி அப்படின்னா அஸ்வதி, பரணி, கார்த்திகை முதலாவது பாதம் முடிய ஒன்பது பாதங்கள் மேசராசிக்கு உரியவை. அந்த மேசராசியில செவ்வாய் பகவான் அவருடைய சொந்த வீடு, அவர் அதற்கான அந்த மேசராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் மிதுனத்தில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அதற்கு அடுத்தது இரண்டாம் வீட்டில் பகவான் குரு. சனி பகவான் பதினோராம் வீட்டில் மிகச்சிறந்த அமைப்பு. சூரிய பகவான் மகரத்திலையும், அதாவது மேசராசிக்கு பத்துலையும் பதினொன்னுலையும் பிரவேசிக்கிறார். ராகு சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டில், புதன் வந்து மகரத்திலையும் கும்பத்திலையும் ஒரு பதினஞ்சு நாள் இதுலையும் மாறி மாறி பதினோராம் தேதிக்கு மேலே கும்பத்துக்கு போகிறார். மாதம் பிறப்பு பூரட்டாதியில் பகவான் சந்திரன் இருக்கிறாரு. மாதம் பிறக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியாயமாக சூரியன், சந்திரன், சனி, புதன் இவங்கெல்லாம் ஒன்று கூடுவது ஒரு விசேஷமாக இருக்குது. ஆகையினால ஒரே இடத்துல அந்த இடத்துல கூடுறாங்க. ஆக இப்படி உள்ள இந்த கிரக அமைப்புகள், கேது பகவான் கன்னியில் இருக்கிறாரு. ராகு எப்பவுமே மீனத்தில் இருந்தால் கேது கன்னியில் தான் இருப்பார். இப்படி உள்ள அமைப்புகளுக்கு மேசராசிக்கு ஏற்றமிகு மாசமாக பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கும்? டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய பிரமாதமான நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள், மன சந்தோஷத்தை தரக்கூடிய அருமையான மாதமாக பிப்ரவரி அமையணும். அதற்கு என்ன ரீசன் அப்படின்னா, வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், தனன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். ரெண்டுல குரு இருந்தால் விசேஷமா? கண்டிப்பாக விசேஷம். நல்ல சொல் சொல்வீங்க. தனவரவு மட்டும் இல்லாமல் சனி பகவான் பதினோராம் வீட்லையும் சூரிய பகவான் பதினோராம் வீடு அப்படிங்கிறதுலையும் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே மிக சிறந்த ஒரு பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நமக்கு வந்து பெரிய விஷயம். லாபஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் கூடுறது அப்படிங்கிறது நமக்கு பலவிதமான லாபத்தை இந்த மாசத்துல தரணும். நாம் ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கு. பொதுவாக எல்லாருடைய அமைப்புகள் எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்னா சந்தோஷம், மன அமைதி, நாம் செய்யக்கூடிய காரியங்களை நமக்கு இருக்கக்கூடிய தன்னிறைவு அடைகிறது, நாம் சந்தோஷம் அடைகிறதுக்கான மெயினாக எல்லாருமே சர்வ ஜனங்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அதுவாக தான் இருக்கும். பணம் இருக்கிறவனும் இல்லாதவன் இப்படிங்கிறதெல்லாம் பாகுபாடு பார்க்காம நமக்கு எது நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்தை தாண்டி மன அமைதி, நிம்மதி இது வேணும். இது இருக்குமா சார் பிப்ரவரி மாதம் அப்படின்னாலே, பொதுவாக பிப்ரவரி மாதத்துக்கு இயல்பாகவே ரெண்டு விதம், மகரத்துலேயும் சூரியன், கும்பத்துலேயும் சூரியன். தமிழ் மாதங்களில் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் அப்படி இப்படி மாறி மாறி வரும். ஆக பிப்ரவரி மாதம் மிகச்சிறந்த மாதமாக, ஏன்னா தனகாரகன் பகவான் சுக்கிரன் மீனத்தில், மீனங்கிறது குருவோட வீடு, குரு பகவானுடைய வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதும் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதும் பரிவர்த்தனை யோகம் பெறுறாங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் பெறதுனால எப்படி இருக்கும்னா பாக்கியங்கள், எதிர்பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பலவிதமான நல்ல விஷயங்கள் நமக்கு வரும். பேச்சு பேச்சுவார்த்தைகள் நிறைவு பெறலை, பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்த்த பலன் தரலைங்கிறவங்கள பேச்சுவார்த்தை, திருமண சம்பந்தமான விஷயங்கள் நிறைய நடக்கும். பெரும்பாலான மேசராசிகளுக்கு திருமண நிகழ்வுகள் உறுதி செய்யப்படும், நிச்சயதார்த்தங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தனம் பெருகிறது அப்படின்னா தனம்னா செல்வம், செல்வம் பெருகினாதான் நம்ம சந்தோஷம் இருக்கும். சந்தோஷங்கிறது எது? இது மாதிரியான வீடு வாங்குறது, நிலம் வாங்குறதுலாம் இதெல்லாம் வந்து யதார்த்தமாக நடக்குமா சார்? நடக்கணும், நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். இது ஒரு பக்கம். அதை இல்லாமல் சனி பகவான் லாபஸ்தானத்தில் பிரமாதமான நிலையில குறிப்பாக கும்பத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். கும்பத்தில் இருந்து அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக மேஷத்தை பார்ப்பார். மேஷத்தை மட்டும் பார்க்கறதுல மேஷத்துக்கு ஐந்தாம் வீடையும் பார்ப்பார். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிற சூரியனை கூடவே வச்சிருக்கிறார். சூரியனுடைய பையன் தான் சனி. ஆக மாதத்தின் பிற்பகுதி மிகச்சிறப்பாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மாதத்தின் பிற்பகுதி ஒரு சரியாக பார்த்தோம் என்றால் இந்த பதினஞ்சு நாளுக்கும் பின்னாடி உள்ள பதினஞ்சு நாளுக்கும் உள்ள வித்தியாசங்கள் நிறையவே நீங்களே பார்ப்பீங்க. அந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் நடக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்கள் இயல்பாக பிப்ரவரியில் நிறைய அவங்க வந்து படிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ தான் அவங்க வந்து மார்ச் ஏப்ரலில், குறிப்பாக மார்ச்சில் எக்ஸாமினேஷன் வந்துடும். எல்லா எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே மார்ச்சில் எக்ஸாமினேஷன் இருக்கும். அப்போ அதற்கான ப்ரிப்பரேஷன்லாம் உங்களுக்கு பிப்ரவரியில் பண்ணால் தான் நீங்கள் மார்ச்சில் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பொசிஷனை நீங்கள் அட்டைன் பண்ண முடியும். டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்கான பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூட் இருக்கும், பாசிட்டிவான பல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுல தெளிவாக நீங்கள் இருக்கலாம். அந்த நிலையை தாண்டி வரக்கூடியவங்களுக்கு பல பேருக்கு இந்த திருமணம், திருமணம் சார்ந்த அதற்கு அடுத்தது நல்ல உத்தியோகம். இப்போ பெண்களாக இருந்தால் திருமணம், ஆண்களாக இருந்தால் உத்தியோகம். அந்த உத்தியோகத்துக்கு பிறகு ஆண்களுக்கு திருமண வைபவங்கள் நடக்கும். இந்த மாதிரியான பல சந்தோஷமான நிகழ்வுகள் பிப்ரவரியில் நிறைய காத்துட்டு இருக்கு.
நம்ம எதிர்பார்க்கலாம். உறவுல நமக்கு என்னன்னா ஒரு சுமூகமான உறவுகள் இருக்கணும். சுமூகமான உறவு யார்கிட்ட இருக்கணும்? இன்னும் கூட பிறந்த சகோதர சகோதரிட்ட இருக்கணும், பெற்றோர்கள்ட்ட இருக்கணும், அதுக்கடுத்து நண்பர்கள்ட்ட இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு மன மகிழ்ச்சி தரும். அந்த மன மகிழ்ச்சி தரக்கூடிய அத்தனை விதமான நல்ல காரியங்களும் இந்த பிப்ரவரியில் நடக்கும் மேசராசிக்கு. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. சுக்கிரன் பன்னெண்டுல இருந்தாலும் கூட அவர் ராகுவோடு இருக்கிறாரு, இருந்தாலும் அவர் உச்சஸ்தானத்துல மீனத்துல இருக்கிறாரு, மிகச்சிறந்த இடத்துல இருக்கிறாரு, பரிவர்த்தனை பெறுகிறார். வீடு நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல கிட்டத்தட்ட முடியும் திருவாயில் இருக்கிற பல வீடுகள் இதெல்லாம் வந்து பிப்ரவரி மாதத்துல கிரகப்பிரவேசம் ஆகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. திருமணம் பல பேருக்கு வந்து நிச்சயமாகி அந்த திருமணம் நடக்கக்கூடியதெல்லாம் பிப்ரவரியில் நிறைய மேஷராசி என்பவர்கள் இருக்குங்க. ஆகவே இந்த மாதிரியான பல நன்மை நிகழ்ச்சிகள் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் நமக்கு வந்து மேலே நான் வந்து ப்ரமோஷன் எதிர்பார்க்குறேன், ஹைக்கிங் எதிர்பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு பலனை தரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வணிகர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வணிகங்கள்லாம் சிறப்பாக இருக்குமா? நாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், இம்போர்ட் பண்ணுறோம், இந்த மாதிரியான இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கான அந்நிய செலாவணிகள்லாம் எப்படி இருக்கும்? நல்ல தரமாக இருக்குமா? அதில் ஏதாவது நமக்கு வந்து பாதகம் ஒன்றும் பாதகமே வராது, நல்ல சௌக்கியமாக இருப்பீங்க, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. பொதுவாகவே கிரகங்கள்லாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இது இதை வந்து நாங்கள் கோல்சார ரீதியாக சொல்லிடுறோம். இப்போ சில பேர் எங்கள்கிட்ட கமெண்ட்ஸில் என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் எங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள்ல எனக்கு வந்து அந்த கமெண்ட்ஸில் வருது. இதை நான் பல முறை சொல்கிறேன், கிட்டத்தட்ட நான் தொடர்ச்சியாகவே ஏழு எட்டு வருஷமாகவே சொல்லிட்டு வரேன். ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன்கள், இது வந்து நாங்கள் சொல்லித்தான் ஆகணும், சொல்ல வேண்டிய சூழல். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய கிரகநிலைகள் அப்படிங்கிறத அவங்களுடைய ஜனன ஜாதகம், பர்த்து பர்த்து சார்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த பர்த்து சார்ட்டில் வெவ்வேறு விதமான ஒரு சூழலில் தசாபுக்திகள் அனுகூலம் இல்லாமல் இருக்குன்னு வச்சுங்களேன், அது எப்படி எங்களுக்கு தெரியும்? கண்டிப்பாக தெரியாது இல்லையா? அப்போ அனுகூலமான தசாபுக்திகளா அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு அஸ்வதி நட்சத்திரக்காரர் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் மேசராசி தான். அவருக்கு செவ்வாய் தசை வரக்கூடிய காலங்களில் செவ்வாய் தசைங்கிறது அதிகபட்சமாக ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் வரும். இந்த நாற்பது வயதுல முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், நாற்பது வயதை எட்டக்கூடியவர்களுக்கு செவ்வாய் தசை வரும். அப்போ செவ்வாய் தசை அவங்களுக்கு பலவிதமான நன்மையும் தரும், அதே மாதிரி அலைச்சலை தரும், உடல் உபாதைகளை தரும், எதிர்பார்க்கக்கூடிய தொய்வுகளை தரும். இதெல்லாம் வந்து ஒரு பொது விதி. செவ்வாயோடைய நிலைப்பாடு ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த ஜ ஜாதகதாரருக்கு செவ்வாய் தசையினால நன்மையா தீமையாங்கிறது தீர்மானிக்க தீர்மானிக்கணும். அப்ப ஜோதிடன்றது பல்வேறு விதமாக பேசப்படலாம். பல இடங்கள்ல பலவிதமான ஜோதிடர்கள் நிறைய கருத்துக்கள் வெளியிடுறாங்க. ஆனா மக்களா இருக்கக்கூடிய நீங்க எந்த மாதிரி முடிவு எடுக்கணும் அப்படின்னா, ராசி பலன் பார்த்துக்கலாம். ராசி பலனில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பலன்கள் உங்களுக்கு வந்து ஒத்து போயிடுச்சுன்னா இதோட விட்டுடலாம். ஒத்தி போகாத சில நண்பர்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தகவல் அதிகமாக வேணும், இன்னும் நான் எடுக்க முடிவு எடுக்க வேண்டியது இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் சாதகமாக வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை காட்டி அதில் என்ன மாதிரியான பலாபலன்கள் இப்போதைக்கு நடக்குது, உங்களோட வயது என்ன, என்ன திசை, எந்த திசை உங்களுக்கு அனுகூலத்தை தருங்கிற மாதிரியான ஒரு தீர்மானமான ஒரு நிலைக்கு நீங்கள் வரணும்னா உங்களுடைய பர்த் சார்ட்டை கண்டிப்பாக பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பரணி நட்சத்திரம்னு வச்சுங்களேன். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையை தொடங்கும், அவங்களுக்கு குரு தசை அனுகூலம் இருக்காது. இப்போ குரு தசை அனுகூலம் இருக்காதுன்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதெல்லாம் இதை யதார்த்தம். இந்த மாதிரி யாரும் நிறைய இடங்கள்ல போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதேமாதிரி நம்ம வந்து இப்போ வந்து கிருத்திகை நட்சத்திரம் முதலாவது பாதமாக இருக்கோம்னு வச்சுங்களேன், அவங்களுடைய ராகு தசை எப்படி இருக்குங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். ஆகினால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசைகள் அனுகூலமாகவும் இருக்கும், அனுகூலம் குறைவாகவும் இருக்கும். அது அவங்க இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் நாங்கள் முடிவு பண்ண முடியும். ஆகவே இதை மாதிரி பொது பலன்கள் சொல்லும் பொழுது இதெல்லாம் நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த மாற்றத்தில் எங்கேயாவது உங்களுக்கு ஒரு இடையூறுகள் இருக்குமே ஆனால், இல்லை எங்களுக்கு அப்படி நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துங்க. எல்லாமே எழுத்துப்பூர்வத்தில் உங்களுக்கு தரலாம், வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். இது கேன்வாஸ் பண்ணலை, உங்களை வர சொல்லலை, உங்களுக்கு எங்கே தீர்மானமாக தேவைகள் இருக்கோ அவங்க வாங்க. யதார்த்தமாக இந்த பொ பொது பலனே உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது, இதுவே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குன்னா தாராளமாக இதையே நீங்கள் மாதம் மாதம் பார்த்துக்கலாம், எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. சரிங்களா? ஆகையினால சின்ன சின்ன கமெண்ட்ஸில் வரும்போது நாங்கள் படிக்கிறதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். தனியாக ஒரு வீடியோ எடுத்தால் அந்த அளவுக்கு நீங்கள் எங்களுக்கு வியூவர்ஸ் வர்றதில்லை. அப்போ இந்த ராசி பலன்லேயே சொல்லிட்டோம்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மேசராசி என்பவர்கள் கண்டிப்பாக அதில் நீங்கள் ஒரு தெளிவடையலாம், அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாங்கிறதுனால அது சொல்கிறோம். எனவே இப்போ இந்த பிப்ரவரி மாதம் மேசராசிக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தான் இருக்குது, மாற்றம் இல்லை. வெளிநாட்டு அந்நிய செலாவணிகள், வெளி வெளிப்படையாக கணவன் மனைவியிலே இருக்கக்கூடிய உறவுகள், கணவர் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறார், மனைவி இங்கே இருக்காங்க, இல்லை இந்த மாதிரி சில மேசராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகினால தாராளமாக ஃபஸ்ட் கிளாஸாக நல்ல நிலையில் பிரமாதமான ஒரு சூழலை இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு தரணும் தருங்கிறத சொல்கிறேன். ஆகவே எல்லாரும் எல்லா விதமான இகப்பரக்க சுகங்களை பெறணும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஸ்ட்ரென்த்து, நல்ல ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கடுத்து பருவநிலை அடையக்கூடிய அடைந்த ஆண் பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் திருமணம் நடக்கலாம். வேலை வேலை இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் ப்ரமோஷன் முன்னேற்றம் கிடைக்கலாம். தொழில் சார்ந்து இருக்கிறவங்க அந்நிய செலாவணிகள் வரவு செலவுகள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதமான வெளிநாட்டு அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். நிலவளங்கள் வாங்கலாம், வாங்கின நிலத்தில் வீடு கட்டலாம், வீடு கட்டியிருந்தால் கிரகப்பிரவேசம் பண்ணலாம், திருமண வைபவங்கள் பண்ணலாம், உறவு முறைகள் நல்லா இருக்கும். கணவன் மனைவிகள் ஒற்றுமைகள் நல்ல சமவீரமாக சம சமமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி, அந்யோன்யங்கள் அதிகமாக இருக்கும். நோய் நொடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான தொந்தரவும் வேண்டாம். சீசனலாக இருக்கக்கூடிய சளி காய்ச்சல் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. பெரிய பயப்படுற அளவுக்கு எந்த விதமான தொந்தரவும் பிப்ரவரி மாதத்தில் மேசராசி என்பவர்களுக்கு இல்லை.
இதை முதல்ல நீங்கள் தெளிவடையணும். ஆகவே மிகச்சிறந்த மாதமாக பிப்ரவரி அமையப்பெறுகிறது. இந்த பிப்ரவரி மாதத்தில் நன்மையான மாதங்கிறத மனசில் வச்சிங்க. பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு இயல்பாக எதெல்லாம் நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறத முருகபெருமான் வழிபாடு அவசியம். நியாயமாக இந்த பிப்ரவரி மாதம் நிறைய முருகனுக்கான காரியங்கள்லாம் வருது. தைப்பூசம் வருது, தைக்க இதெல்லாம் வருது, விசேஷமாக இருக்குது. பிரமாதமான ஒரு சூழலை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறதுல தெளிவாக சொல்கிறேன். மேசராசி என்பவர்கள் பவழம் அணிந்திருந்தீர்கள் என்றால் ஓகே, பவழம் அணியலைன்னா பவழம் போட்டுக்கலாம். பெரும்பாலும் மூணாம் தேதி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனையும் தெற்கு தென்மேற்கு திசைகள் உங்களுக்கு வலுவான அமைப்புகளை தரும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.